Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் தன்மை கொண்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்குன்னு அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு கேட்டகரிஸாக பார்ப்போம். குடும்பம், வேலை, தொழில், பண தேவைகள், உடல் ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை, இதெல்லாம் எப்படி இருக்குங்கிற ஒன் பை ஒன் கேட்டகரி வைஸாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தை பொறுத்த கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசிக்கு இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல சரிமானம் அப்படிங்கிறது இந்த வருஷம் முழுக்க உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்க போகிறாரு. ஸோ இந்த வருஷம் பிறந்த முதல் மாதத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிச்ச குருபன் அப்படின்னு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. அதே மாதிரி ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகுவான் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிச்சு இப்போ உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. கேதுவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பலன்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து என்னென்ன பாசிட்டிவான பலன்கள் இருக்குது, என்னென்ன நல்ல பலன்கள் இருக்குது அப்படிங்கிற ஃபஸ்ட் நான் கவர் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இருக்க நெகட்டிவான பலன்களை கடைசி பார்ப்போம். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அந்த கேது போன அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு குடும்பத்தை வச்சு பார்த்துரும். ஸோ குடும்பத்தை பொறுத்தளவு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குருபகவான் சஞ்சரிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா நோய், கடன், சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா தனுராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வேலை செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிற எதிர்ப்பு ஸ்தானமும் அதுதான். நீங்கள் ஒரு வேலை செய்ய நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு புது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் கிளம்பும். அது மட்டும் இல்லாமல் அந்த நான்காம் இடத்துல ராகுவான் இருக்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள், அது மாதிரி நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா விஷப்பூச்சிகள் வர்றது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல குருபகவான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான எதிர்ப்புகளையும் குடும்பத்தை வந்து அதிகப்படியான கஷ்டங்களையும் கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக வந்து நமக்கு வந்து லைஃப்பில் வந்து எந்த ஒரு மாற்றமே நமக்கு கிடைக்காதா? அதே மாதிரி தனுசு ராசி நண்பர்களுக்கு இயற்கையாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியோடைய அந்த சிம்பிள் அப்படிங்கிற பார்த்தோன்னா தனுசு, அதாவது வில் அம்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு குறிக்கோளோடு இருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுது, இந்த வருஷம் இது ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து ஒரு இலக்கோட தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. நீங்கள் அது வேலை பார்க்க இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கிற படிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதோ ஒரு குறிக்கோளோடு இருப்பீங்க. அந்த குறிக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களால் செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான குறிக்கோள் இருந்திருக்கும். நான் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும், நான் வந்து இந்த இதில் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், இந்த வட்டம் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து நல்லபடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் ஒரு குறிக்கோளோடு இருந்திருப்பீங்க. அந்த குறிக்கோளை நீங்கள் அடைய முடியாமல் கடந்த வருடங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த குறிக்கோளை அடையிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம், இந்த விசுவாசம் அப்படிங்கிற ரொம்ப உதவியான ஒரு வருடமாக இருக்கும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவானே பார்த்தா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த காலகட்டங்கள் அப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து நீங்கள் பழகக்கூடிய நண்பர்கள், நீங்கள் பழகக்கூடிய வட்டாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரபலமாகுவீங்க. உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, உங்களுக்கு வந்து பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஆள் பழக்கங்கள் அப்படிங்கிற இந்த காட்டம் வந்து உங்களோட வட்டாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். முக்கியமாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறையா பல பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டம் வந்து குறையுங்க. ஏன்னா அவங்க ராசிக்கு நான்காம் இடத்துல ராகுமா இருக்குன்னு பார்த்தோம்னா நான்காம் இடங்கிறே பார்த்தீங்கன்னா உறவினர் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உறவினர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஒரு தொல்லைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த ராகுங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த உறவினர்கள் வழியாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை தூண்டி விட்டு, ஸோ என்னடா இது, நாம வந்து நம்ம வேலை ஒன்று இருக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருந்த கேதுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சரி குடும்பம் தான் நிம்மதி இல்லை, வேலையாச்சும் நமக்கு நல்லா இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துலையுமே வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள், கஷ்டங்கள், அதுலேயும் குறிப்பாக அந்த பத்தாம் இடத்துக்கு கேதுங்கிற பார்த்தோன்னா ஒரு விரக்தியான மனப்பான்மை தான் இருக்கும். வேலையை பொறுத்தளவுக்கு ஏதோ பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. முக்கியமாக தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து அந்த பத்தாம் இடத்துக்கு கேது அப்படிங்கிறது அதிகப்படியான பாதிப்பை கொடுத்துருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒரு தொழில் செஞ்சு அதில் வந்து லாபத்தை ஈட்டுறதுக்குள்ளேயும் லாபத்தை பார்க்குறதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை அந்த பத்தாம் இடத்துல கூடிய கேது பலன் வந்து கண்டிப்பாக பண்ணியிருப்பார். ஸோ ரொம்ப சிம்பிளாக சொன்ன பார்த்தோம்னா தனுசு ராசி என்பர்கள் வந்து கடந்த வருஷத்துல வந்து பார்த்தோன்னா பல தியாகங்களை பண்ணி பல வழிகளை தாங்கி தான் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த வகையில் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் இந்த விசுவாசம் அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பட்ட வேதனைகள் கஷ்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெகுமதி கிடைச்சக்கூடிய ஒரு வருஷமாக அந்த வருஷம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த வருஷத்துல வந்து பார்த்தப்ப என்னென்ன பாசிட்டிவ் விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அந்த காலத்தில் வந்து நடக்குங்க.
அது வந்து குடும்பமாகட்டும் வியாபாரமாகட்டும், குடும்பத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமண காரியங்கள் நடக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலத்துல வந்து குழந்தை பாக்கியம் பிறக்கும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். முக்கியமாக அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு ராசிக்கு நான்காம் இடத்துல போகிறது வந்து பார்த்தா ஒரு வகையில் ஒரு நல்ல அமைப்பு தான். மூன்றாம் இடத்துல இருந்தால் தான் நல்ல பலன் தருவார், நான்காம் இடத்துல இருந்தால் அர்த்தாஷ்டம சனி பலன் தரமாட்டார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. சனி பகவானை பொறுத்தவரை பார்த்தா ஒரு நியாயக்காரகன். அவர் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு ஏற்ற நியாயத்தை கண்டிப்பாக கொடுப்பார். நான்காம் இடம் அப்படிங்கிற பார்த்தா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்குதா, உங்களுக்கு வந்து இந்த காட்டம் சொத்துக்கள் வந்து நல்லா நிறைய சேரும். நீங்கள் வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்து சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்கள் மத்தியில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உறவினர்கள் வந்து பார்த்தோன்னா பொதுவாக நான்காம் இடத்துல ராகுபகவான் இருக்கும்போது வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் உங்களுக்கு எப்பயும் இருக்கும். ஆனால் உறவினர்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் வந்து நீங்கள் உங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு உங்களை பற்றி குறை சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே நல்லது. அடுத்து இந்த ஏழாம் இடத்து குருவான்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து அதிகப்படியான பயணங்களை மேற்கொள்ள வைக்கும். உங்களுக்கு வந்து குறிப்பாக அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட வந்து நிறைய பயணங்கள் மேற்கொள்கிறது, குறிப்பாக வந்து பார்த்தா ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகிறது, அதே மாதிரி நண்பர்களோட பார்த்தோம் அப்படின்னா சுற்றுலா தலங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். முக்கியமாக இந்த காலகட்டம் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனைகள் வந்து கிடைக்கிற அமைப்புகள்லாம் வந்து அந்த ஏழாம் இடத்து குருவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. திருமண வயதில் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான திருமண வரங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏழாம் இடத்து குருவான் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. முக்கியமாக இந்த ஒன்பதாம் இடத்து கேதுவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீகத்தின் மீது வந்து அதிகப்படியான நாட்டத்தை கொடுப்பாரு. இந்த கோவில் ட்ரஸ்ட்டு, சாமியாராக இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடத்துக்கு கேதுவான் அப்படிங்கிற ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா மூன்றாம் இடத்துல ராகுவான் வருது அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல ராகும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. முக்கியமாக புது புது முயற்சிகளை வந்து எடுக்க வைப்பார், புது புது சிந்தனைகளை கொடுப்பாரு. நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் எடுத்து பண்ண போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும், அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு அந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதில் வந்து ஒரு முன்னக்கூடி ஒரு ஒரு தெளிந்த ஒரு நபராக மாறி இருப்பீங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அடுத்து வந்து கல்வியை பொறுத்த அளவுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிற எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஆட்களுக்கு, பள்ளிகள் படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு மட்டுமே கிடையாது, கல்லூரியில் படிக்கிறவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்கும். ஆனால் கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டம் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினச்சா படிக்கலாம், அந்த மாதிரியான சுச்சுவேஷன். ஆனால் மாணவ மாணவியர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு ஒரு சொல்கிற மாதிரி நல்லா சிறப்பாக சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க. கல்லூரி படிக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சா நல்லா படிக்கலாம். ஏன்னா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களே பார்த்தா அவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி படிக்கணும், இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், இந்த மாதிரி சாதிக்கணும் அப்படின்ட்டு. உங்களை சுற்றி இருக்கிற நபர்களே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனாலயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கல்லூரி இருக்கிற நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு முன்னேறி படிக்கணும்னு தோணும். ஆனால் அதே இது பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
ஸோ அடுத்து வந்து பார்த்தா உங்களோட காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் வயப்படுறதுக்கு ரொம்ப அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் தனுசு ராசி என்பது பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் போது கொஞ்சம் அன்பையும் பாசம் நீங்கள் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ அது வந்து யார் மேலே உங்களுக்கு வந்து ஒரு ஆணாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பொண்ணுகிட்ட நிறையா கிடைக்குன்னா அவங்க மேலே உங்களுக்கு ஒரு காதல் வரும். ஒரு பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆணுகிட்ட உங்களுக்கு கிடைக்குமா அது மேலே காதல் ஜாஸ்தியாக வரும். ஸோ இந்த மாதிரி உங்கள் மேலே யார் ரொம்ப கேர் பண்ணிக்கிறாங்களோ அவங்க மேலே வந்து உங்களுக்கு அதிகப்படியான வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வருடத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. ஏற்கனவே காதலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா ஒரு இனிமையான வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் ரொம்ப குறிப்பாக எடுத்துக்கோங்க, உங்களோட ஜாதகத்தில் குருபகவான் வந்து நல்லா வலிமை இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை துரோகங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குருபகவான் நல்லா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த சுச்சுவேஷன் இருக்கும், எல்லாருக்குமே இந்த இது கிடையாது. அடுத்து வந்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஸோ கடந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி என்பவர்கள் இந்த ஒரு கஷ்டத்துலேயே ரொம்ப அதிகப்படியாக இருந்திருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் அதிகப்படியாக பாதிச்சிருக்கு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவான் பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஸோ கடந்த வருஷத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் அதிகமாக பாதிச்சிருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவான் பார்த்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நோய் தொந்தரவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா குரு பார்வை வந்து 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால நீங்கள் செஞ்ச இதுக்கு முன்னாடி செஞ்ச தான தர்மங்களுடைய பலன்களாக உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படி பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது நீங்கள் வயசுக்கு குறைஞ்ச நபர்களாக இருந்தாலும் சரி, வயசான நபர்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால இந்த சூதாட்டம், லாட்ரி இது மாதிரி வந்து குறுக்கு வழிகளில் வந்து உங்களுக்கு வந்து பணம் சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே கிடையாது. உங்களோட ஜாதகத்தில் ராகுவும் நல்லா இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு இந்த காலத்தில் 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா குறுக்கு வழிகளில் வந்து கொஞ்சம் பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை ஏற்படுறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு இடமா தாங்க இருக்குது. ஸோ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெருசாக இல்லை. நான் ஆல்ரெடி ஊடாலே கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லிட்டேன். ஸோ நெகட்டிவ் பார்த்தோம் அப்படின்னா அந்த 9ஆம் இடத்துல கூடிய கேது வந்து பார்த்தா உங்களோட தந்தையோட வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு கருத்து வேறுபாடை ஏற்பட வைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்கூல் படிக்கிறீங்க, காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டாஃப் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஏன்னா நீங்கள் சொல்றது வந்து கரெக்டாக நினைப்பீங்க. அதனால் அவங்க சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ஏற்றுக்கிட மாட்டீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடாத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால நீங்கள் எதையுமே பெருசாக பில்டப்பாக காமிச்சிக்கிறாதீங்க. ஆனால் நீங்கள் பில்டப்பாக காமிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகும். நான் வந்து அதை பண்ணிடுவேன், நான் இதை செஞ்சிருவேன், இதனால் சாதிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யார்ட்டையும் நீங்கள் இப்போ வெளியில் பெருசாக சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா பார்த்தா அந்த காரியத்தை நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து யார்ட்டையும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பில்டப்பாக காமிச்சிட்டாங்க. அப்படி காமிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த விஷயம் ஃபெயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுங்க.
ஓகேங்க. ஸோ முடிஞ்சளவு பார்த்தோம்னா எல்லாத்தையும் நான் ஓவராலாக கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஸோ அப்படி உங்களுக்கு எதுவும் வேறு எதுவும் பலன்கள் எதுவும் தேவைப்பட்டுச்சு, வேறு எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற ராசிக்காரங்களுடைய பலன்கள் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.